ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சக்கடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 24. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை புகழ்கிறாள். கண்ணனுடைய வீரச் செயல்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக சொல்லி அவனுக்கு போற்றி பாடுகிறாள். பின்பு என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் என்று சொல்கிறாள். உன்னுடைய வீரத்தை இவ்வாறாக பாடி இவ்வாறாக ஏத்தி பறைகொள்வான். நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா? உன்னை எதற்காக இப்படி புகழ் பாடுகிறோம் தெரியுமா? எங்களுக்கு பறை வேண்டும், பறை கொள்வான், பறை கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் கோவிந்தா என்று கூறுகிறாள். முதல் பாசுரத்திலிருந்தே இதை சொல்லிக் கொண்டேதான் வருகிறாள். நமக்கு பறை வேண்டும், கண்ணன் பறை தருவான் என்று சொல்லிக்கொண்டேதான் வருகிறாள். ஆனால் இந்த பாசுரத்தில் அதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறாள். பறை கொள்வான் என்று, பறை கொள்வதற்காக, உன்னிடத்திலிருந்து பறையை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் கண்ணா என்று சொல்வதன் மூலம் தன்னுடைய குறிக்கோளை, செயல் நோக்கம், அந்த செயல் நோக்கத்தை இங்கு பதிவு செய்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு இந்த செயல் நோக்கத்தை, பீயிங் பர்பஸ்ஃபுல்லாக ஒரு நோக்கத்தோடு ஒரு செயலை செய்வதை சொல்லிக் கொடுக்கிறாள். செயல் நோக்கம் என்பது எப்பொழுதும் நம்முடைய இருப்பதுதானே. ஒரு குறிக்கோள் இல்லாமல் யாரும் ஒரு செயலை செய்ய மாட்டோம் அல்லவா? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்றுதான் நாம் எல்லோரும் நினைப்போம். ஒரு குறிக்கோளோடு தான் ஒரு காரியத்தையே நாம் செய்ய தொடங்குவோம். ஒரு செயலை நாம் தொடங்குவதற்கே ஒரு காரணம் இருக்கும் அல்லவா என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இந்த குறிக்கோளோடு நாம் தொடங்கலாம். ஒரு செயலை நாம் தொடங்கும் போது அந்த குறிக்கோளோடு தொடங்கக்கூடும். ஆனால் அதே குறிக்கோளோடு தான் நாம் செல்கிறோமா என்று நாம் அடிக்கடி நம்மை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குறிக்கோள் இருக்கிறது இல்லையா, அது ஒரு ஸ்ருதி போல. பாடகர்கள் எப்படி அந்த ஸ்ருதியை கேட்டுக்கொண்டேதான் தன்னுடைய பாடலை தொடங்குவார்களோ, பிறகு நடுவே ஸ்ருதியோடு நம் குரல் இணைகிறதா என்று அவ்வப்பொழுது சரிபார்த்துக் கொள்வார்கள், உறுதி செய்து கொள்வார்கள். அப்பொழுதுதான் அந்த பாட்டும் ஸ்ருதியும் இயைந்து வரும் இல்லையா? அதுபோல குறிக்கோள் என்பது அந்த பாடகர்களுக்கு ஸ்ருதி போல. நாம் அவ்வப்பொழுது நம்மை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். நம் குறிக்கோள் போல்தான் நாம் செய்கிறோமா, நம் குறிக்கோளோடு தான் நாம் செல்கிறோமா என்று. என்னுடைய நெறியாளர், என்னுடைய மென்டார் என்னிடம் சொல்லும் பொழுது, ஒரு ஆராய்ச்சி செய்யும் பொழுது நமக்கு குறிக்கோள் மிகவும் முக்கியம். அந்த எய்ம், நாம் எதற்காக இதை செய்கிறோம் என்பது மிக முக்கியம். நாம் அந்த ஆராய்ச்சியில் எதையெல்லாம் செய்கிறோமோ அது நம்முடைய குறிக்கோள் சார்ந்ததாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். நீ ஆராய்ச்சி கட்டுரை எழுதும் போது உன்னுடைய நோக்கம், உன்னுடைய குறிக்கோளை முதலில் என்னவென்று எழுது. பிறகு நீ எழுதும் மற்ற எல்லா பத்திகளுமே அந்த குறிக்கோள் சார்ந்ததாகவே இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். உன்னுடைய முடிவுரை உன்னுடைய குறிக்கோளை நீ அடைந்து விட்டாயா என்று சொல்வதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார். ஆனால் இப்பொழுது நாம் கேட்கலாம், அலுவலகம் சார்ந்தது சரி, அல்லது ஆராய்ச்சி சார்ந்தது சரி, வீட்டிலுமா நாம் குறிக்கோளோடு நடந்து கொள்ள வேண்டும், வீட்டில் கூடவா நாம் நினைத்தபடி இருக்க முடியாது என்று நாம் கேட்கலாம். ஆனால் இதில் விஷயம் என்னவென்றால், ஒரு நாள் நாம் எப்படியெல்லாம் நம்முடைய நேரத்தை செலவிடுகிறோம் என்று பார்ப்போம் என்று வைத்துக் கொள்வோமே. ஒரு சில மணி நேரங்களுக்கு நாம் என்ன செய்தோம் என்ற கணக்கே நம்மிடத்தில் இருக்காது. அந்த விவரங்கள் நம்மிடம் இருக்கவே இருக்காது. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்தோம், ஆக்கப்பூர்வமாக எதுவுமே நடக்கவில்லையே என்று நாம் வியந்த நாட்கள் இருக்கின்றன இல்லையா? ஆனால் பிறகு நாம் என்ன யோசிப்போம், எப்பொழுதும் நாம் ஏதோ செய்து கொண்டேதான் இருக்கிறோம், சும்மா உட்காருவதே இல்லை, ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் ஏன் ஆக்கப்பூர்வமாக எதுவும் நிகழவில்லை என்று இப்படி ஒரு நாள் இரு நாட்கள் இப்படி சென்றால் பரவாயில்லை. இதே போன்று நமக்கு நடந்து கொண்டு வந்ததென்றால் ஒரு நிலையில் நமக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும், மன இறுக்கம் ஏற்பட்டுவிடும். எப்பொழுதுமே நான் ஏதோ ஒன்று செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, ஆக்கப்பூர்வமாக எதுவுமே நடக்கவில்லை, எதையுமே நான் சாதிக்கவில்லை என்று நமக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படும். அது நமக்கு ஒரு டிப்ரெஷனாக மாறிவிடவும் வாய்ப்பு உள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால், அன்றாட வேலைகளில் கூட நாம் அந்த குறிக்கோள் இல்லாது செயல்படுவதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் தான் வேலை செய்து கொண்டே இருக்கிறேனே, எப்பொழுதுமே ஏதேனும் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன் என்றால், இந்த சர்வைவல் மோட், அன்றாட வேலைகள் இருக்கின்றன அல்லவா, நாம் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்துக்கான வேலைகள், நாம் குளிப்பது, சாப்பிடுவது போன்ற வேலைகள், தூங்குவது, இதெல்லாம் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள். இதை நாம் செய்து முடித்தோம் என்றால் நமக்கு ஒரு சாதித்த எண்ணம் எழுமா என்றால் அது ஒரு கேள்விதான். ஏனென்றால் இந்த வேலைகளை நாம் அன்றாடம் செய்துதான் ஆக வேண்டும். இதையே நாம் சரியாக செய்து கொண்டு வந்ததனால் நமக்கு ஒரு சாதனை எண்ணம் வருமா, நமக்கு நாம் எதையோ சாதித்து விட்ட திருப்தி ஏற்படுமா என்பது அவரவர் அவரவரை தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெறுமனே அந்தந்த நாட்களுக்கு தேவையான வேலைகளை மட்டுமே முடித்தோம் என்றால் பெரும்பாலும் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு எண்ணம் என்னவென்றால், அந்தந்த வேலைகளை முடிக்கவே பெரும்பாடாக இருக்கிறது, நம்மால் வேறு எதையுமே சாதிக்க முடியவில்லையே என்ற எண்ணம்தான் மிஞ்சும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இந்த எண்ணம் நமக்கு ஏற்படக்கூடாது என்றால் நமது அன்றாட வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும், அதற்கு மேலும் ஏதேனும் ஆக்கப்பூர்வமாக நாம் செய்ய வேண்டும் இல்லையா? அங்குதான் நமக்கு குறிக்கோளோடு செயல்படுவது உதவுகிறது.
குறிக்கோளோடு செயல்பட்டால் என்னென்ன நன்மைகள் தெரியுமா? முதல் விஷயம், குறிக்கோள் நம்முடைய திசையை நிர்ணயிக்கிறது. நான் இந்த திசையில் தான் செல்லப் போகிறேன், இந்த குறிக்கோளை நோக்கி என்னுடைய செயல்கள் எல்லாம் இருக்கும் என்று நம் திசையை அது நிர்ணயிக்கிறது. நாம் இப்பொழுது நாலா பக்கமும் ஓடிக்கொண்டிருந்தோம் என்றால் நம்மால் நம்முடைய திசையை நோக்கி செல்ல முடியாது. ஆனால் நாம் மிகுந்த ஆற்றலை அன்று இழந்திருப்போம். இந்த விஷயத்தை தவிர்ப்பதற்கு நமக்கு குறிக்கோள் உதவுகிறது. அதன் காரணமாகவே நமக்கு எது முக்கியம், நம்முடைய குறிக்கோளுக்கு எந்தெந்த செயல்கள் முக்கியம், எந்தெந்த செயல்கள் முக்கியம் இல்லை என்பதும் நமக்கு சரியாக புலப்படுகிறது. இதன் காரணமாக நமக்கு முடிவெடுக்கும் திறன் மேம்படுகிறது. குறிக்கோளோடு செயல்படும் பொழுது இன்றைக்கு இந்த கேளிக்கையில் நாம் ஈடுபடலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்கும் திறன் உண்மையிலேயே நமக்கு மேம்படுகிறது. இல்லை, இன்று எனக்கு இந்த குறிக்கோள் இருக்கிறது, இதை நான் முடிக்க வேண்டும், இதை நான் முடிக்க வேண்டும் என்னும் பொழுது இந்த விளையாட்டிலோ இந்த கேளிக்கையிலோ நான் நேரம் செலவழித்தால் என்னால் என்னுடைய குறிக்கோளை அடைய முடியாது என்ற ஒரு முடிவெடுக்கும் திறன் குறிக்கோளால் தான் நமக்கு உண்டாகிறது என்று நாம் கவனிக்க வேண்டும். அதே போல் நாம் இப்பொழுது சொன்னோம் இல்லையா, அன்றாட வேலைகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று. அன்றாட வேலைகளை நாம் பார்க்கும் பொழுது ஒரு இயந்திரத்தனமான ஒரு செயலைத்தான் நாம் செய்கிறோம். அது ஒரு ருட்டீன் என்று இயந்திரத்தனமாகவே நாம் செய்து கொண்டே வருவதால் மனநிறைவு ஏற்படுகிறதா என்றால் இல்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. மனநிறைவும் ஏற்படாது. அதே போல அதை நாம் மகிழ்ந்து செய்தோமா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் அந்த அன்றாட வேலைகளையும் தாண்டி நாம் ஆக்கப்பூர்வமாக ஏதேனும் செய்தோம் என்றால் அது நமக்கு மன மகிழ்வையும் தரும், மன நிறைவையும் தரும் என்றும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால் குறிக்கோளோடு வேலை செய்வது நம் திசையை மட்டும் நிர்ணயிப்பதில்லை, நமது மன நிறைவை கூட நமக்கு பெற்றுத் தருகிறது என்று நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, குறிக்கோள் என்பது முக்கியம் என்று நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் எப்பொழுதும் குறிக்கோளோடையே நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமா? ஒரு ஓய்வு நேரம் கூட நமக்கு கிடைக்கக்கூடாதா? ஏதேனும் ஒரு கேளிக்கை விஷயம், ஒரு தொலைக்காட்சி பார்ப்பது அல்லது ஒரு கைபேசியில் ஏதேனும் பார்ப்பது, இதையெல்லாம் நான் செய்யவே கூடாதா என்று நமக்கு கேள்வி எழலாம். நமது குறிக்கோளை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையே நமக்கு ஓய்வு தேவை என்பதை உணர்ந்து ஆக்கப்பூர்வமாக நாம் ஓய்வு எடுக்கிறோம் இல்லையா? அதுவே குறிக்கோள் சார்ந்ததுதான். இப்பொழுது நமக்கு ஓய்வு வேண்டும் என்று நினைத்து ஆனால் அதை ஆக்கப்பூர்வமாக நாம் அந்த ஓய்வை எடுக்கவில்லை என்றால், உதாரணத்திற்கு நான் ஒரு அரை மணி நேரம் உறங்கிவிட்டு வருகிறேன் என்று நாம் செல்கிறோம். அந்த அரை மணி நேரமும் நாம் கைபேசியே பார்த்து கொண்டிருந்தால் அப்பொழுது ஓய்வெடுத்த திருப்தியும் நமக்கு இருக்காது, நமக்கு அந்த புத்துணர்ச்சியும் கிடைக்காது, அரை மணி நேரத்தையும் நாம் இழந்திருப்போம் என்பதை நாம் உணர வேண்டும். அதனால் ஓய்வு என்பதை நாம் சரியாக எடுக்கிறோமா, அதில் நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறதா என்பதை நாம் கண்டிப்பாக கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதனால் நமக்கு ஓய்வு நேரம் தேவைதான். மீ டைம், நமக்கான நேரம் என்பது கண்டிப்பாக முக்கியம்தான். ஆனால் அது குறிக்கோள் சார்ந்ததாக இருக்க வேண்டும், ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் பெரும்பாலும் நாம் என்ன செய்கிறோம் என்றால் இலக்கில்லாத ஓய்வு, இலக்கில்லாத நேரங்கள், இப்படித்தான் நம்முடைய நேரம் செல்கின்றது.
உண்மையிலேயே இலக்கில்லாமல் நாம் இந்த கைபேசியை பார்த்து கொண்டிருப்பது மைண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங் என்று இதை சொல்கிறார்கள். இலக்கில்லாமல் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருப்பது, இலக்கில்லாமலே ஏதோ பேசிக் கொண்டிருப்பதனால்தான் நமக்கு, நாம் சொன்னோம் இல்லையா, அந்த நாள் இறுதியில் ஒரு மன இறுக்கம், ஒரு மனத்தளர்ச்சி ஏற்படுகின்றது. என்னென்னவோ செய்தோம், எப்பொழுதுமே ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறோம், ஆனால் ஆக்கப்பூர்வமாக என் வாழ்வில் எதுவுமே நிகழவில்லை என்னும் எண்ணம் இந்த இலக்கில்லாமல் செய்யக்கூடிய செயல்களால், மைண்ட்லெஸ் ஆக்டிவிட்டிஸ், இதனால் தான் ஏற்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இதை குறிக்கோளோடு நாம் வேலை செய்வதால் தவிர்க்கலாம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக குறிக்கோளோடு வாழ்பவர்கள் ஜெயிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் பார்த்திருப்போம், ஜெயிப்பவர்கள், வெற்றி காண்பவர்கள் குறிக்கோளோடு வேலை செய்கிறார்கள். குறிக்கோளோடு தான் அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். குறிக்கோள் இல்லாமல் செய்கிறார்கள் இல்லையா, எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், ஏதோ செய்து கொள்ளலாம் என்று இருப்பவர்கள் வெற்றி காணுவதற்கு தடுமாறுகிறார்கள், வெற்றி காண போராடுகிறார்கள். அவர்களுக்கு தன்னுடைய குறிக்கோள் எது என்றே புரியவில்லை. அந்த குறிக்கோளை நிர்ணயிக்க தவறுவதனாலேயே அவர்களுக்கு வாழ்க்கையே ஒரு பெரிய போர்க்களமாக இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதனால் குறிக்கோள் என்பது நாம் வெற்றி அடைய எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இங்கு ஆண்டாள் என்ன சொல்கிறாள் என்றால், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் என்று சொல்கிறாள் இல்லையா? நாம் பார்த்தது போல பறை வேண்டும் பறை வேண்டும் என்று அவள் முதல் பாசுரத்திலிருந்தே தான் சொல்லிக் கொண்டு வருகிறாள். இப்பொழுது அதை இங்கே அவள் மீண்டும் பதிவு செய்கிறாள். ஏனென்றால் தான் எதற்காக நோன்பிருக்கிறோம் என்பதை அவள் மீண்டும் ஒரு முறை நினைத்து பார்க்கிறாள். நாம் சொன்னோம் இல்லையா, அனுமன் சீதையை தேடி லங்கைக்கு சென்றான். அவனால் சீதையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது மனம் தளர்ந்து அமர்ந்து விட்டான் என்று நாம் பார்த்தோம். அப்பொழுது அவன் இந்த சுய சிந்தனை செய்யும் பொழுது முதல் விஷயமாக தன்னுடைய நோக்கத்தை மீண்டும் ஒரு முறை நினைத்து பார்த்தான் என்று நாம் பார்த்தோம். அந்த நோக்கம், நான் ராமகாரியமாக வந்துள்ளேன் என்று அந்த நோக்கத்தை நினைத்த உடனே அவனுக்கு எப்பேற்பட்ட புது தெம்பு கிடைத்தது என்று நாம் பார்த்தோம் இல்லையா? அதைத்தான் இங்கு ஆண்டாள் நமக்கு காண்பிக்கிறாள். நான் உன்னிடம் பறை வேண்டுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன் கண்ணா என்று அவள் சொல்லும் பொழுது நமக்கும் அந்த நோக்கத்தை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறாள். நாம் நம்முடைய நோக்கத்தை நினைவுபடுத்தும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு புது தெம்பு கிடைக்கும். இந்த காரியத்திற்காக நான் வந்திருக்கிறேன், ராமகாரியத்திற்காக வந்திருக்கிறேன், கோதையின் திருப்பாவையில் அவள் சொன்ன நோன்பை செய்வதற்காக நான் வந்துள்ளேன் என்று நாம் நினைக்கும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கும் புத்துணர்ச்சியே அலாதி அல்லவா? அதை அவள் இங்கு நமக்கு நினைவூட்டுகிறாள். நாம் சாதாரணமாகவே தெய்வ காரியங்கள் செய்யும் பொழுது பார்த்திருப்போம், சங்கல்பம் என்று ஒன்று செய்து கொள்வார்கள். நான் இப்பேற்பட்ட பேர் உடைய நான் இந்த இடத்தில் இந்த காரணத்திற்காக இந்த செயலை செய்கிறேன், இந்த ஹோமத்தை செய்கிறேன், இந்த தெய்வ செயலை செய்கிறேன் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லும் பொழுது நாம் பார்த்தோம் இல்லையா, எப்படி அந்த பூத கண்ணாடி வழியாக வரக்கூடிய அந்த கதிர்கள் என்று நம்முடைய எண்ணம் எல்லாம் ஒரே நிலைப்படும். அதனால் நாம் செய்யக்கூடிய அந்த தெய்வ காரியம் அப்படி வலுப்பெறும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மிகப்பெரிய கைங்கரியங்கள் செய்கின்றார்கள் அல்லவா, தேர் இழுப்பவர்கள், சுவாமியை ஏழை செய்கிறவர்கள், அவர்கள் கூட வெறும் நாளில் என்னால் இவ்வளவு பளு தூக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் எப்படி அவர்களால் முடிகிறது என்றால் இந்த செயல் நோக்கம், இந்த குறிக்கோள், நான் தெய்வ கைங்கரியத்திற்காக, நான் கண்ணபிரானின் கைங்கரியத்திற்காக, நான் ஏத்தி பறை கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த வைராகியம் நமக்கு பன்மடங்கு தானாக பெருகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு இன்னும் ஒரு முறை நினைவூட்டுகிறாள். என்றென்றும் அவன் சேவகமே ஏத்தி பறை கொள்வதற்காக நாம் இந்த நோன்பை செய்கிறோம். அதனால் நாமும் ஆண்டாள் வழி சென்று அவனுடைய வீரங்களை ஏத்தி அவனிடம் பறை பெறுவதற்காக, அந்த குறிக்கோளுக்காக நாம் இந்த நோன்பை ஆண்டாளோடு செய்யலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.